தங்கவயல் மக்கள் மற்றும் இளைஞர்கள் கூட, சொல்றதுக்கு வெக்கமாக இருக்குது, இளைஞர்கள் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய கோலார் தங்கவயலில் பிரச்சனைகளை பற்றி அவங்க சிந்திக்கிறதே கிடையாது. BEML தொழிற்சாலையில் வந்துட்டு ஏறத்தாழ வந்து 8000 பேர் வேலைக்கு எம்ப்ளாயிஸுங்க 1994இல் இருந்தாங்க. பட் இன்னைக்கு அந்த எம்ப்ளாய்மெண்ட்டுடைய பொட்டன்ஷியல் என்ன இருக்குதுன்னு சொன்னால், it is only 2000 and change, that's all. மிச்சம் 5000 பேர் நம்மளுடைய தங்கச் சுரங்கத்தினுடைய பிள்ளைகள். அவங்க தான் வந்து இன்னைக்கு கான்ட்ராக்ட் லேபரர்ஸாக வந்து வேலை செஞ்சுன்னு ஏறத்தாழ வந்து 20, 25 வருஷம், 30 வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் வந்துட்டு இந்த BEML நிர்வாகம் வந்து அவங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து ரெகுலரைசேஷன் பண்ணல. அதை நம்பி தான் வந்து அந்த குடும்பங்கள்லாம் வந்து வாழ்ந்துருக்குது. இதை தான் கேட்கணும். அரசியல் ரீதியாக அதிகாரத்தை வந்துட்டு காசை கொடுத்து ஓட்டு வாங்கி அதிகாரத்துக்கு வந்துடுறாங்களே தவிர, இவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு மனிதாபிமான பிரச்சனைகளில் வந்துட்டு அக்கறையை காட்டுறதுக்கான ஒரு தகுதியோ திறமையோ இல்லாதவங்கள தான் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கிறீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து BEML தொழிற்சாலையில் ஏறத்தாழ நூற்றுக்கணக்கான எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துட்டு வேகன்சி கிரியேட் ஆகிட்டு இருக்குது. அந்த வேகன்சியில் வந்துட்டு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ், நூற்றுக்கணக்கான engineering graduates, efficient, energetic employees, யூத்ஸுங்கெல்லாம் இங்கே வந்து அன்எம்ப்ளாய்டாக இருக்கிறாங்க. சில வந்துட்டு ட்ரைனிஸாக வந்துட்டு அதே BEML வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் வந்து டிப்ளமோ ஹோல்டர்ஸ் இருக்கிறாங்க. Almost all of them are efficient and talented candidates. And apart from them the ITI students, ITIயில் வந்து பல ட்ரேட்ஸை முடிச்சுட்டு பெமல் இருக்குது, அதில் வந்து நம்மளுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இந்த ட்ரேட்ஸ் எல்லாம் வந்து முடிச்சுட்டு இவங்க அந்த BEML நம்பிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கோலார் தங்கவயலில் BEML factory இருந்தால் கூட அந்த ஃபேக்ட்ரி வந்து உருவாந்தே வந்துட்டு இந்த தங்கச்சுரங்கத்தில் வந்துட்டு டிஸ்பிளேஸ்ட் எம்ப்ளாய்மெண்ட்டு இருக்கணுன்றதுக்காக தான், டிஸ்பிளேஸ்ட் எம்ப்ளாயிஸ் சில்ட்ரன்ஸுங்களுக்கு வந்து அங்கே வேலை கிடைக்கணுன்றதுக்காக தான் அந்த BEML தொழிற்சாலையே வந்துட்டு நம்மளுடைய கர்ம வீரர் காமராஜர் மூலமாகவும் MV Krishnappa மூலமாகவும் இந்த கோலார் தங்கவயலில் உருவாக்கப்பட்டது. ஆனால் உருவாக்கப்பட்டதுனான நோக்கத்தை வந்து பார்க்கும்போது இன்னைக்கு அந்த நோக்கம் வந்து நிறைவேறலை. ஏன்னு சொல்றேன்னு சொன்னால், இன்னைக்கு வடநாட்டில் இருக்கக்கூடியவங்க North Indians are being given employment opportunity by rejecting the candidature of our local people.
இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே வந்து லோக்கல்ஸுங்களுக்கு தான் வந்து கேண்டிடேட்ஸுங்களுக்கு தான் வந்துட்டு வேலை கொடுக்கணும்னு சொல்லிட்டு பல ஊருங்களில் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களாகட்டும் அல்லது ஸ்டேட் என்டர்பிரைசஸ் ஆகட்டும், the local MLAs, MPs, they fight for their right. But here what is happening in KGF is the MLA or MP, they are succumbed to their pressures of the BEML factory, and they become one of the partners of these corporate industries, and our local people are not getting employment opportunity. Though they have got the talents, though they have the education qualifications, but they could not get the opportunity to get an employment opportunity in Kolar Goldfields, in particularly this BEML factory. There are a number of people who have been deceased. Deceased employees உடைய ஃபேமிலிஸ்க்கு எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்கணும், அதுவும் வந்து கிடைக்கிறது இல்லை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அநீதி வந்து இன்னைக்கு நடந்துன்னு இருக்குது. நம்மளுடைய கே முன்சாமி எம்பி அவர் ஒரு சில நேரத்தில் வந்துட்டு என்னை காண்டாக்ட் பண்ணி அவருக்கு பல ஆறுதலை அட்வைஸை நான் கொடுத்துருக்குறேன். But the opportunity what we have given him, he could not able to make proper use of it. Rajnath Singh was met in Delhi in the Parliament House along with Muniappa, Munsami. But unfortunately, the humble appeal what we have given to him is not been considered. It is not been considered, and there is no iota of reply also. Even we met Mr. Prahlad Joshi regarding the ownership rights of the BGML houses. ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய தங்கச்சுரங்க பகுதியில் இருக்கக்கூடிய 10,000 குடிசைகளையும் வந்துட்டு அவங்களுக்கே வந்துட்டு உரிமை பத்திரத்தை கொடுக்கணுன்றதுக்காக நம்ம பிரகலாத் ஜோஷியை வந்துட்டு மீட் பண்ணி அவரையும் வந்து நம்ம வலியுறுத்தி பேசியிருக்கிறோம். ஆனால் எந்த விதமான ஒரு மூமெண்ட்டுமே வந்துட்டு மத்திய சர்க்கார் வந்துட்டு கோலார் தங்கவயல் மக்களுக்காக செய்யல. ஏறத்தாழ வந்து இன்னைக்கு 22 வருஷம் ஆயிடுச்சு. After the closure of the BGML, it is pathetic that the central government or the state government, they have not given any kind of rehabilitation package for the BGML displaced laborers and their children and their families. So this untoward incident, what I would like to say is the onus responsibility lies on the elected bodies. The elected bodies, because of their negligence, today nothing has been taken. இன்னைக்கு சொல்லலாம், இன்னைக்கு இண்டஸ்ட்ரீஸ் வரப்போகுது, அது வரப்போகுது, இது வரப்போகுதுன்னு சொன்னா அதுக்கெல்லாம் விதை போட்டது நாம்போ. இந்த ஊரில் இருக்கக்கூடிய முன்னாள் தலைவர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், இங்க இருக்கக்கூடிய வந்து பல தலைவர்கள், பல புரட்சியாளர்கள், பல அம்பேத்கரிஸ்டுகள், பல இளைஞர்கள், இளைஞர் சமுதாயங்கள், இவங்க தான் வந்து இவங்களுடைய போராட்டத்தினுடைய விளைவாகத்தான் இன்னைக்கு தங்கச்சுரங்க பகுதியிலையும் சரி, பிஎம்எல் பகுதியிலும் சரி, இண்டஸ்ட்ரியல் ஏரியாவை பண்ணுன்றதுக்காக வந்து அவரோட documentary evidences are there in the central government as well as the state government. இன்னைக்கு இண்டஸ்ட்ரியல் நோட் வருதுன்னு சொன்னாங்க, not today it has happened, it has been happened before nearly 7 years back. So இப்படிப்பட்ட ஒரு டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம பார்த்துன்னு இருக்கோம்னு சொன்னா, we have to be united. See, there is a lot of injustice happening to the, I mean, this Bachelor of Engineering, Master of Engineering, MTech, இப்படிப்பட்ட இளைஞர்கள்லாம் வந்துட்டு இன்னைக்கு வேலை இல்லாம நம்ம ஊர்ல ஃபேக்டரி இருந்து கூட, சென்ட்ரல் கவர்மெண்ட் செக்டர் இருந்து கூட, they are going elsewhere.
For merely a small amount. பிஎம்எல்ல அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை கிடைக்காததுனால பல ஊர்களுக்கு போயிட்டு கேவலம் வந்து 8,000 ரூபாய்க்கும் 10,000 ரூபாய்க்கும் BE graduates they are struggling. So அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்து மாறணும்னு சொன்னால் டிப்ளமோ ஹோல்டர்ஸுங்களுக்கு வந்துட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த பிஎம்எல் ஃபேக்ட்ரியிலே கிடைக்கணும். Nearly around 2500 to 3000 employment opportunities are available in BEML factory. இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய ட்ரைனீஸுங்களுக்கு மொத்த பேருக்குமே வந்து அவங்களுக்கே தான் வந்து ரெகுலரைஸ் கொடுக்கணும். First priority should be given only to our people, our local people, not to the outsiders. இன்னைக்கு இந்து ராஷ்டிரா பண்றேன்னு சொல்லிட்டு வடநாட்டில் இருக்கக்கூடிய இந்திக்காரங்களை எடுத்துன்னு வந்துட்டு இன்னைக்கு பிஎம்எல் ஃபேக்டரியில் வேலை கொடுக்குறாங்க. Is this nationalism? Nationalism சொன்னாக்கா வெறும் டெல்லியில் இருக்கிறவங்க மட்டும் தான் நேஷனலிசமா? அப்போ நம்ம ஊரில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து இந்த தங்க வயலில் வந்து ரத்தத்தை சிந்தி வேர்வையை சிந்தி இந்த தங்கச் சுரங்கத்திலேருந்து உழைச்சி ஓடா போய் இந்த தங்கத்தை வந்து எடுத்து மத்திய சர்க்காருக்கு கொடுக்கலையா? கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். நீங்கள்லாம் இவ்வளவெல்லாம் வந்து நம்ம செஞ்சுட்டு நம்மளுக்கு இந்த உரிமை இந்த ஊரில் கிடைக்கலையடான்னு சொல்லிட்டு யோசனை பண்ணி பார்க்கணும். எங்கே தவறு நம்ம செய்கிறோன்ட்டு நீங்கள் யோசனை பண்ணணும். யோசனை பண்ணலன்னு சொன்னாக்கா கண்டிப்பாக கஷ்டம் இருக்குது. எலெக்ஷன் வரும்போது மட்டும் வந்து அவங்க பின்னாடி போகிறது, அவங்களுக்காக ஓட்டை போடுறது, அப்புறமா வந்து உன் வேலையாச்சு வீடாச்சுன்னு சொல்லிட்டு இருந்துட்டுன்னு சொன்னால் சமுதாயத்தினுடைய அக்கறை இல்லாத எந்த ஒரு மனிதனும் வந்து மனிதனாகவே ஏற்றுக்கொள்ள முடியாது. எவன் ஒருத்தன் வந்து தனக்குன்னு சிந்திக்காம மற்றவங்களுக்கும் சிந்திக்கிறீங்களோ அப்போ தான் வந்து நீங்கள் மனிதர்கள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நீங்கள் நிற்கிறீங்க. ஸோ ஆகவே இப்போவும் வந்துட்டு காலம் கெட்டு போயில்லை. உணர்ச்சி பூர்வமாக ஒற்றுமையாக பிஎம்எல்ல வேலை செய்கிற ட்ரைனிஸுங்க நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து ஃபைட் பண்ணணும். நீங்கள் ஃபைட் பண்ணும்போது நாங்கள் உங்கள் கூட இருப்போம். நீங்கள் ஃபைட் பண்ணுறதுக்கு நீங்கள் வெளியில் வரலன்னு சொன்னால் தனி மனிதனுடைய குரல் வந்து எப்பவுமே வந்து வெற்றி பெறாது என்பதற்காக இதை நான் சொல்கிறேன். ஸோ தயவுசெய்து இங்கே இருக்கக்கூடிய educated youths, particularly the BE graduates, the diploma holders and the ITI trainees, நீங்கள் எல்லாருமே வந்து ஒற்றுமையாக you have to come out and fight for your own rights and see that the employment opportunities is been given to you in the BEML factory. So this is my humble request to all my youth fraternity and to the KGF people.
இந்த BGML வீடுகள்லாம் வந்து சொந்தமாக்கப்படுகிறது. உங்களுக்கு வந்து வெறும் STPI employee மட்டும் தான் நாங்கள் பட்டா கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு BGML நிர்வாகம் ஒரு தீர்மானம் பண்ணியிருக்குது. அதை பற்றி என்ன சொல்லுங்கள்?
See, it is absolutely very bad. இதை வந்துட்டு யாருமே வந்து ஏற்றுக்கவே முடியாது. இது எப்படி இருக்குதுன்னு சொன்னால், STPP மட்டும்தான் வந்து தங்கச்சுரங்க தொழிலாளிகளா? அப்போ ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய 10,000 வீடுகள் குவார்டர்ஸுங்களில் வாழ்ந்துங்கிறவங்க ஏறத்தாழ வந்துட்டு செஞ்சுரிஸ் டுகெதர் 1900லேருந்தே 1880ல வந்துட்டு மைன்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருந்தா கூட 1880க்கு பிறகு வந்து ஏறத்தாழ வந்து 10 ஆண்டுகளுக்கு பிறகு தான் வந்து இந்த குடிசைகள் உருவாக்கப்பட்டது. அந்த குடிசைகள் உருவாக்கப்பட்ட போது யார் இருந்தது? அந்த தங்கச் சுரங்க தொழிலாளிகள் அந்த தங்கத்தை வந்து எடுக்கிறதுக்காக உழைப்பாளிகளாக அங்கே வந்து தங்களுடைய தியாகத்தை வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த பரம்பரை பரம்பரை வந்து அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் அந்த மற்ற வீடுகள் கூட. ஸோ அவங்கள மட்டும் வந்துட்டு விட்டுட்டு இப்போ இருக்கக்கூடிய பிஜிஎம்எல்ல வந்துட்டு கடைசியாக 2000ல் வந்துட்டு க்ளோசர் டைமில் வந்து கொடுத்தது க்ளோசர் பேக்கேஜ்னு சொன்னாக்கா it is not acceptable at all. மைன்ஸை மூடிட்ட தானடா, மைன்ஸை மூடிட்ட பிறகு உனக்கு என்ன வேலை இருக்குதுங்க? யார் இங்கே இருக்கிறானோ அவங்களுக்கு வந்து குடியுரிமையை கொடுத்துரு, மைன் ஷாஃப்டாலாம் வந்து இஸ்து மூடிடு, போயினே இரு. That's all. எப்பவுமே வந்துட்டு இவங்களுடைய உழைப்புக்கு அவங்க போட்டிருக்கிற அந்த குடிசை இன்னைக்கு வந்து ஆயுஷ்மான் பாரத்னு சொல்றாங்க. அதனுடைய திட்டம் என்ன? வீடு இல்லாதவனுக்கு வீடு இருக்கணும் தானே. பறவைக்கு கூட வந்து வீடு இருக்குது, குருவிக்கு கூட வந்து வீடு இருக்குது. ஆனால் நம்ம தங்கவயலில் மக்களுக்கு வந்துட்டு வீடு இருக்கக்கூடாதா? அவன் வாழ்ந்துருக்கிற வீடை வந்து நீ இடிச்சு தள்ளுற அப்படின்னு சொல்றேன்னு சொன்னாக்கா உனக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு அகம்பாவம் உனக்கு கொடுத்தது, அந்த அதிகாரத்தை கொடுத்தது யாரு? அந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை வந்து நீ எடுக்கிறேன்னு சொன்னா, நீ தீர்மானத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து கேபினெட்ல தீர்மானம் பண்ணிருக்கிறாங்களா? பிஜிஎம்எல் பற்றி டிஸ்கஷன் பண்ணிட்டு கேபினெட்ல வந்துட்டு தீர்மானம் பண்ணணும். தீர்மானம் பண்றதுக்கு முன்ன வந்து குரூப் ஆஃப் செக்ரட்டரிஸ் மீட்டிங் பண்ணியிருக்கணும், பிஜிஎம்எல் மேனேஜ்மெண்ட்ல வந்து மீட்டிங் பண்ணியிருக்கணும். எந்த விதமான மேனேஜ்மெண்ட் மீட்டிங்கும் இல்லை, செக்ரட்டரியல் குரூப் மீட்டிங்கும் இல்லை, கேபினெட் மீட்டிங்கும் இல்லை, மினிஸ்டர் டைரக்ஷன்ஸும் இல்லை. அப்படி இருக்கும்போது வந்து சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் சர்வாதிகார நாடா இது? இது ஜனநாயக நாடு. வீடு இல்லாதவனுக்கு வீடு இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஃபண்டமெண்டல் ரைட் அது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு நம்மெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு எதிர்ப்புக்கும் இந்த மாதிரியான ஒரு அச்சுறுத்தலுக்கும் வந்து நீங்கள் பயப்படாதீங்க. நிச்சயமாக அந்த மாதிரி பயம் வந்து உங்கள் மனசுல இருந்துன்னு சொன்னால் இப்போவே இந்த நிமிஷமே வந்து நீங்கள் தூக்கி போடுங்க, உங்கள் பின்னாடி நாங்கள் நிற்கிறோம். எவனுமே சரி, மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அது மாநில அரசாங்கமாக சரி, எந்த வந்து ஃபோர்ஸாக வந்தாலும் சரி, உங்களுடைய வீடுகளை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு விடுறதுக்கு யாருமே எங்கே தயாராக இருக்க மாட்டோம். நிச்சயமாக வந்து நம்ம ஒற்றுமையுடன் போராடுவோம். உங்களோடு நாங்கள் கண்டிப்பாக இருப்போம். அதனால் அந்த வர வீடை நம்மளுக்கு இடிச்சிருவான், நம்மளுக்கு வீடு இல்லாத பண்ணிடுவான்ற ஒரு ஆதங்கமே உங்களுக்கு தேவையில்லைன்ற நேரத்தில் வந்துட்டு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.